இங்கிலாந்துக்கு எதிராக நேற்று நடந்த ஒன் டே மேட்ச்ல விண்டீஸ் டீமோட அதிரடி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கிறிஸ் கெயில் ஏகப்பட்ட சாதனைகளை கடந்து வந்திருக்கிறாரு. அதையெல்லாம் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம்.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
இங்கிலாந்து விண்டீஸ் டீம்ஸ்க்கு இடையில கிரிக்கெட் சீரியஸ் நடந்துட்டு இருக்குது. முதல்ல நடந்த 3 மேட்ச் டெஸ்ட் சீரியஸ்ல விண்டீஸ் டீம் 2-1 வின் பண்ணாங்க. அடுத்து 5 match one day series start ஆச்சு. முதல் 2 மேட்சுமே ஹை ஸ்கோரிங் மேட்ச். முதல் மேட்ச்ல இங்கிலாந்து டீமும் ரெண்டாவது மேட்ச்ல விண்டீஸ் டீமும் வின் பண்ணாங்க. மூணாவது மேட்ச் மழையால ரத்தானுச்சு. இதனால சீரியஸும் 1-1 லெவலா இருந்தது. நாலாவது மேட்ச் செயின்ட் ஜார்ஜ் கிரவுண்ட்ல நேற்று நடந்துச்சு. டாஸ் வின் பண்ண விண்டீஸ் டீம் ஃபீல்டிங் சூஸ் பண்ணாங்க. இதையடுத்து முதல்ல விளையாடின இங்கிலாந்து டீம் ஆரம்பத்தில் இருந்தே அதிரடி தான். Jos Buttler 150, Eoin Morgan 103, Alex Hales 82, Jonny Bairstow 56 ரன்களை சேர்க்க இங்கிலாந்து டீம் 50 ஓவரில் 6 விக்கெட்டுக்கு 418 ரன்களை அள்ளி குவிச்சாங்க. ஒரு பெரிய டார்கெட்டை சேஸ் பண்ண விண்டீஸ் டீமுக்கு கிறிஸ் கெயில் 162, பிராவோ 61, பிராத்வைட் 50 ரன்களை சேர்க்க 48 ஓவரில் 389 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி 29 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சாங்க விண்டீஸ் டீம். ஒரு ஹை ஸ்கோர் மேட்சான இந்த மேட்ச்ல ரெண்டு டீமோட ஸ்கோர்ஸையும் சேர்த்து ஒட்டு மொத்தமா 807 ரன்கள் அடிக்கப்பட்டிருக்கு. விண்டீஸ் டீமோட அதிரடி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கிறிஸ் கெயில் வர 2019 ICC 50 over cricket world cup சீரீஸோட international one day மேட்சஸ்ல இருந்து ரிட்டையர்ட் ஆக போறதா ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. இந்த சீரீஸ்ல இதுவரையும் 3 மேட்ச்ல விளையாடின கிறிஸ் கெயில் முதல் மேட்ச்ல 135, ரெண்டாவது மேட்ச்ல 50, நாலாவது மேட்ச்ல 162ன்னு மொத்தம் 2 செஞ்சுரிஸோட 347 ரன்களை சேர்த்திருக்கிறாரு. இதுல 30 சிக்ஸரும் அடங்கும். இந்த சீரீஸ்ல இதுவரைக்கும் 3 மேட்ச்ல 30 சிக்ஸரை பறக்க விட்ட Chris Gayle international one day மேட்சஸ்ல 300 சிக்ஸர்களை கடந்திருக்கிறாரு. 305 சிக்ஸர்ஸ் அடிச்சிருக்கிற Chris Gayle international one day மேட்சஸ்ல அதிக சிக்ஸர்கள் அடிச்ச வீரர்கள் வரிசையில ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இவருக்கு முன்னதா பாகிஸ்தானோட அஃப்ரிதி 351 சிக்ஸர்களை பறக்க விட்டு முதல் இடத்துல இருக்கிறாரு. இந்த வேர்ல்டு கப் வர கிறிஸ் கெயில் விளையாட இருக்கிறதால இந்த சாதனையை முந்துவார்னு எதிர்பார்க்கலாம். இதை தவிர்த்து சர்வதேச டெஸ்ட் போட்டிகளில் 98, ஒரு நாள் போட்டிகளில் 305, T20 போட்டிகளில் 103ன்னு ஒட்டு மொத்தமா எல்லாம் சேர்த்து மொத்தம் 506 சிக்ஸர்களை பறக்க விட்டுருக்கிறாரு கிறிஸ் கெயில். சர்வதேச அளவிலான போட்டிகளில் 500 சிக்ஸர்கள் அடிக்கிற ஃபர்ஸ்ட் பிளேயரும் கிறிஸ் கெயில் தான்.
விண்டீஸ் டீமுக்காக இன்டர்நேஷனல் ஒன் டே மேட்சஸ்ல கிறிஸ் கெயில் இதுவரையிலும் 10,000க்கும் அதிகமான ரன்களை சேர்த்திருக்கிறாரு. 10,000 ரன்கள் சேர்க்கிற ரெண்டாவது விண்டீஸ் பிளேயர் கிறிஸ் கெயில். ஒட்டுமொத்தமா இன்டர்நேஷனல் லெவல்ல 14வது பிளேயர். விண்டீஸ் டீமுக்காக அதிக ரன்கள் சேர்த்தவர் Brian Lara. Chris Gayle World Cup series வர விளையாட இருக்கிறதால அவரை முந்தி அதிக ரன்கள் சேர்த்த விண்டீஸ் பிளேயர் வரிசையிலும் முதலிடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த சீரீஸ்ல இதுவரையிலும் 2 செஞ்சுரி ஸ்கோர் பண்ணியிருக்கிற கிறிஸ் கெயில் அவரோட ODI கேரியர்ல மொத்தம் 25 செஞ்சுரிஸை ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு. அதிக சதம் அடித்த பிளேயர் வரிசையில 7வது இடம் இவருக்கு தான். அதிரடியை மட்டுமே தன்னோட அடையாளமா வச்சு தான் ஒரு யூனிவர்சல் பாஸ் அப்படின்னு நிரூபிச்ச கிறிஸ் கெயில் அவரோட ரிட்டையர்மெண்ட்டை திரும்ப வாங்க போறதாகவும் தொடர்ந்து விண்டீஸ் டீமுக்காக விளையாட போறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஒருவேளை உண்மையா இருக்கிற பட்சத்துல இன்னும் நிறைய சிக்ஸர்ஸ் இவரோட பேட்ல இருந்து எதிர்பார்க்கலாம்.